வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது பிஜிடிஆர்பி தேர்வு சம்மந்தமான ஒரு முக்கியமான தகவல் தான். ஸோ கட் ஆஃப் மார்க் பற்றின நிறைய வீடியோக்கள் அப்படின்றது நம்ம கொடுத்துருந்தோம். பட் இருந்தாலும் என்ன கட் ஆஃப் மார்க் எடுத்தால் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றதே இருக்குது. ஏன்னா நமக்கு வந்துட்டு இந்த மார்க் இருக்குது, எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற சந்தேகமும் அதில் எடுத்த மார்க்கோட ஒரு பயமும் அப்படின்றது இருந்துக்கிட்டே தான் இருக்கும், எப்போதுமே இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ கடந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபருக்கு எழுபத்தி நாலு மதிப்பெண்கள் தான் எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த எழுபத்தி நாலு எடுத்த நபருக்கு ஜாப் அப்படின்றது கிடச்சிருக்கு. எஸ்சிஏ கம்யூனிட்டியில் எஸ்சிஏ கம்யூனிட்டியில் நமக்கு தெரிந்த ஒரு நண்பர் தான் எழுபத்தி நாலு மதிப்பெண்கள் எடுத்திருந்தாங்க வித்து பிஎஸ்டிஎம் கூட. ஸோ அவங்களுக்கு வந்து ஜாப் அப்படின்றது கிடச்சிது. ஸோ எழுபத்தி நாலுக்குன்னு இல்லை, அதுக்கு கீழே அவங்க எடுத்திருந்தாலும் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா அதற்கான சரியான ஒரு கேட்டகிரியில் வந்து அவங்க இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம அந்த மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் இருக்கிற கேண்டிடேட்ஸாக இருந்தாலும் ஜாப் கிடைக்கும். ஸோ ஒரு இரண்டு நபர்களுக்கு வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் எடுத்தாலே ஜாப் கிடைக்கும். அது யாரெல்லாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதாவது category one two three four இது நாலில் வர்றவங்க, அதாவது கண் பார்வை திறன் குறைவு, காது கேட்கும் திறன் குறைவு, ஆசிட் விக்டிம்ஸ், ப்ளஸ் வந்துட்டு அந்த தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், லோகோமோட்டோ டிசபிலிட்டி, இந்த மாதிரி டிசபிள்டு கேட்டகிரியில் வரக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே டிசபிளாக நீங்கள் கை கால் நடக்க முடியாமலோ கொஞ்சம் இதாக ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கும் சரி, மற்றபடி இந்த நம்ம சொன்ன கேட்டகிரியில் வர்ற மொத்தத்தில் டிசபிள்டு சர்டிஃபிகேட் வச்சுருக்கிற ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் எடுத்திருந்தால் உள்ளே போகலாம். ஸோ கடந்த வருடம் நீங்கள் வேணால் உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் யாராவது அப்படி இருக்காங்கன்னா கேட்டு பாருங்கள், அவங்க எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தாங்க அப்படிங்கிறத. மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்கை தாண்டி அவங்க போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்லேயே அவங்க உள்ளே போயிடுவாங்க. ஸோ அதனால் இந்த கேட்டகிரியில் இருக்கிற நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது ஒன்று போதும். ப்ளஸ் பிஎஸ்டிஎம் கேண்டிடேட்ஸ், பிஎஸ்டிஎம் அப்படின்னா இதில் இந்த அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணுமா, நமக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு நிறைய ஒர்க் ஆகுமா, இந்த அளவுக்கு வந்துட்டு மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் அளவுக்கு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் போகும். நீங்கள் வந்து எழுதுறது ஒரு எட்டாம் வகுப்பு கல்வி தரமோ அல்லது பத்தாம் வகுப்போ அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு கல்வி தரத்துக்கோ தேர்வு எழுதலை. நம்ம தேர்வு எழுதுறது அப்படிங்கிறது பிஜி லெவல், பிஜி பிஎட் அப்படிங்கிறப்போ நமக்கு தெரியும் அந்த லெவலுக்கு தமிழ் வழி கல்வி அப்படின்றத வச்சுருக்கோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா வந்துட்டு ஒரு எட்டாம் வகுப்போ பத்து பன்னிரெண்டு இப்படி படிக்கிறப்போ ஸ்கூல் டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்த நபர்களும் சரி, நம்மளுடைய நண்பர்களும் சரி, நம்ம ஊரில் இருக்கிற நபர்களும் சரி, நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அப்போது நம்ம படிக்கிறப்போ தமிழ் மீடியமாக தான் இருக்கும். ஒரு சதவீதம் வந்துட்டு இங்கிலீஷ் மீடியம் போவாங்க. பட் இப்போ படிக்கிற சூழ்நிலையில் ஒரு fifty fifty Tamil medium school போகிறாங்க, fifty fifty with English medium போகிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலைக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் தமிழ் மீடியம் தான் ஸ்கூல் போவாங்க. காலேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து தமிழ் மீடியம் காலேஜ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அந்த மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரேஞ்சில் வந்துட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டுக்கும் நம்ம வந்துட்டு முன்னாடி இருக்கிற சுச்சுவேஷனுக்கும் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கும் கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இப்போ வந்துட்டு தமிழ் வழி கல்வி அப்படின்றது டிகிரி லெவலில் மேக்ஸிமம் யாரும் வச்சுருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இல்லை. ஸோ அந்த காரணத்தினால நீங்கள் ஒரு வேளை பிஎஸ்டிஎம் வச்சுருக்கிற ஒரு கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னாலே போதும், உங்களுக்கு வந்துட்டு மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் இந்த ரேஞ்சில் இருந்தாலே உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நூறு சதவீதம் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இதுக்கு அடுத்து ஒரு சிலருக்கு வந்துட்டு நமக்கு என்ன மார்க் எடுத்தால் ஜாப் கிடைக்கும் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொன்னது தான், மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்லேருந்து பத்திலிருந்து பதினைந்து மதிப்பெண்கள் நீங்கள் இந்த ரேஞ்சில் வந்து எக்ஸஸாக எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணலாம், ரிசல்ட்டை பார்க்கலாம், ரிசல்ட்டில் நம்ம பேர் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து ஒரு அஞ்சு மார்க் தான் இருக்குது, ரெண்டு மார்க் தான் எக்ஸஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அடுத்த எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து வெயிட் பண்ணி பார்க்குறதுக்கும் நமக்கு ரிசல்ட்டில் பேர் வருமோ அப்படிங்கிறதுக்கு வெயிட் பண்ணுறதுக்கும் எந்த ஒரு சாத்தியக்கூறுகளும் இல்லை. உங்களுக்கு பேர் வராது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா அவ்வளோ கம்மியாக இருந்தது வராது. பத்து டு பதினஞ்சு அப்படிங்கிறதே நமக்கு வந்து ஒரு ஜஸ்ட்டு கிளாரிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணி செக் பண்ணி நம்ம பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கும் கீழே வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு செலக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுடைய மதிப்பெண்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எதுக்காக அப்படின்னா உங்களுடைய மதிப்பெண்கள் அப்படின்றது உங்களுடைய நண்பர்கள் யாராவது தெரிஞ்சுக்கலாம், அதே போல் அவங்களுடைய மதிப்பெண்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய சப்ஜெக்டில் யார் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கா அப்படிங்கிற தகவல் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதன் மூலயமா எவ்வளோ கட் ஆஃப் இருக்கலாம் அப்படிங்கிறது வந்துட்டு தெரிய வரும். அந்த காரணத்தினால தான் உங்களுடைய மதிப்பெண்கள் என்ன அப்படிங்கிறத முழு விவரத்தோட, வெறும் மார்க் அப்படின்னா என்ன சப்ஜெக்ட்னு சொல்லாமல், என்ன கம்யூனிட்டின்னு சொல்லாமல் வெறும் மார்க் மட்டும் போடாதீங்க. என்ன சப்ஜெக்ட்டு எழுதியிருக்கீங்க, என்ன கம்யூனிட்டியில் வருவீங்க, வேறு ஏதாவது ப்ரியாரிட்டி இருக்கா, வேறு ஏதாவது வச்சுருக்கீங்களா சர்டிஃபிகேட்ஸ் அப்படின்றத மென்ஷன் பண்ணி உங்கள் மார்க் போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு அது வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணும். எல்லாராலையும் உங்களுடைய மதிப்பெண்களை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கடந்த முறை எழுபத்தி நாலுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த முறை மேபி கம்யூனிட்டி பேசிஸில் அறுபத்தெட்டு அறுபத்தொம்போதுக்கும் கிடைக்கலாம். அந்த எழுபத்தி நாலு கேண்டிடேட் அறுபத்தி எட்டு தான் அவங்களுக்கு வந்துட்டு எலிஜிபிள் மார்க். அப்படிங்கிறப்போ அறுபத்தி எட்டு எம் ஒம்பது இருந்து நம்ம சொன்ன சர்டிஃபிகேட்ஸ் இருந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது எல்லாருக்கும், அதாவது எல்லாருக்குமே கிடைக்கும்னு சொல்ல முடியாது.
நூற்றில் ஒருத்தர் நம்ம சொன்ன அந்த கேட்டகிரியில் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. ஸோ எழுதாமல் இருக்க போகிறதில்ல. அப்படி எழுதி மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் வாங்கிட்டாங்க அப்படின்னாலே அந்த வேலை அவங்களுக்கு தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் தைரியமாக வெயிட் பண்ணுங்கள், தாராளமாக வெயிட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இந்த வாரத்தில் உங்களுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்து வந்துட்டு சிவி கூப்பிட்ருவாங்க. மேக்ஸிமம் சென்ற ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டே மூணே நாள் தான், மூணு நாளில் சிவி கண்டக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து ஃபைனல் லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க, ஜாப் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஒரு ஒன் மந்த்து டியூரேஷன்லேயே அந்த ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் காலதாமதம் அப்படின்றது ஆச்சே தவிர மற்றபடி லேட்டு டிலே பண்ணுறதுக்கு வேலையே இல்லை. அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் எல்லா ப்ராசஸும் போச்சு. அதனால் மேக்ஸிமம் வந்து இந்த வாரத்தில் கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்புவோம். உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.